நாங்கள் பேசுவோம். அந்த
ஒருவேளை வீட்டு சின்னத்தை, ஒருவேளை உங்களுடைய கட்சி சின்னத்தை
ஒருவேளைக்கு நான் இப்பொழுது பதில் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த விடயம் தெளிவாக இன்னும் பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் இல்லை, ஒரு விடயம் நான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கூட்டாக தமிழ் தலைமைகளுக்கு தலைமைகள் கொண்ட கட்சிகளுக்கு வாக்களிக்க வேணும்ன்றதை முதல் நாங்கள் சொல்ல வேணுமென்றதில் முக்கிய தலைவர்களுக்கு நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். எங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருக்கலாம். இதை ஒன்று நான் மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புவேன். என்னை பொறுத்தவரையில் போராளி கட்சிகள் எவையாக இருந்தாலும் சரிதான், நான் இதுவரையில் இதுவரையில் இது எனக்கு சில பேர் கருத்து வேறுபாடு இருக்கலாம், நான் எந்த கட்சியையும் ஒட்டுக்குழு என்று சொன்னதே கிடையாது. இதுவரையில் யாரும் நான் சொன்னேன் என்று சொல்லட்டுமா? சொல்ல கிடையாது. அவர்களும் போராட வந்தவர்கள் என்றது ஏனென்றால் போராட்ட வரலாறு ஆரம்பித்த காலத்துன்னு எனக்கு தெரியும். அப்போ அவர்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தான். வழிவாரில் திசை மாறி அல்லது கருத்துக்களை மாற்றம் கொண்டு மாறி இருக்கலாம். அவர்கள் ஒருவேளை எங்களோடு ஒத்து வராவிட்டாலும் கூட எங்களுடைய இந்த கருத்தையாவது அவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். முக்கியமாக ஒன்று ரெண்டு தலைவர்களோடு நான் பேசியும் இருக்கிறேன்.
அவ்வாறான ஒரு உங்களை நீங்க கூறுகிற கருத்தை நீங்கள் குறிப்பிட்ட தரப்பினர் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உங்களுடன் இணைந்து பயணிக்க ஒரு சந்தர்ப்பம் வந்தால் இணைந்து பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும், வழங்கப்படும்.
நிச்சயமாக எங்களுடைய பயணத்திலே அவர்கள் ஆதரிப்பவர்களாக இருந்தால் வெளியில நின்று கூட முதலாவது இந்த கருத்தை சொல்வதிலேயாவது ஆதரிப்பவர்களாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கது. நான் ஏற்கனவே சொல்றேன், நான் சில பேர் அவரிடம் பேசியிருக்கிறேன், நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, பேசியிருக்கிறேன்.
குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் டெலோ பிளட் போன்ற கட்சிகளை வந்து ஒட்டுக் கொடுக்கல என கடுமையாக விமர்சித்து தனியாக காங்கிரஸ் கட்சி போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில வந்து அவர் தற்போது பொதுச் செயலாளராக வந்திருக்கிற நிலையில வந்து அவர் தன் நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறார்.
அதுதான் நான் அதற்றம் அவர் மாற்றியிருக்கிறா இல்லையான்றது அவரை நீங்கள் கேளுங்க. நான் என்னுடைய கட்சியினுடைய, அவர் பொதுச் செயலாளராக இருக்கிற, நான் தலைவராக இருக்கிற கட்சியினோட நிலைப்பாடு அது ஒவ்வொரு தரம் பழகுவோன்னு சொல்லுவார்கள், நானும் கூட சொல்லியிருப்பேன். ஆனால் இப்பொழுது என்னுடைய நிலைப்பாடு இந்த நிலைப்பாடு. அவை நான் இப்பொழுது தற்கால சமகால அரசியல் நிலையிலிருந்து தான் பேசுகிறேன்.
என்பிபி அலைக்கு பயந்துதான் இப்படி ஒரு தமிழ் கட்சிகள் வந்தார்.
இல்லை, யாருக்கும் தமிழீழம் பயந்ததில்லையே, போராடி ஆயுத போராட்டத்துக்கும் பயந்ததில்லையே, அரசியல் போராட்டத்துக்கும் தமிழீழம் பயந்தது கிடையாது. அவர்கள் பயந்தா அந்த முடிவெடுக்கவில்லை. எங்களுடைய நாங்கள் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் நீங்கள் எல்லாம் சொல்ற, எங்கே இருந்தாலும் என்ன சொல்றீர்கள்? தாயகம், தேசியம், தன்னாட்சி, சரி, இது என்னன்னு சொல்றீர்கள்? இந்த தன்னாட்சிக்குள்ள இந்த தனித்துவம், சுயநிர்ணயம், சுய கௌரவம், சுயமானம் அடங்கி இருக்கே. என்ன பயம்? பயத்துக்காக இல்லை, யாருடையும் பயப்பட வேண்டிய தேவையில்லை.
உள்ளூராட்சி தேர்தல் முறைமை வந்து தனித்தனியாக போட்டியிட்டால் தான் அதிக தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சியை பிடிக்க முடியும் என்றும், தேர்தலை தனித்தனியாக எதிர்கொண்டு பிறகு ஆட்சி அமைக்கும் போது சேரலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தமிழரசு கட்சி இருந்தது.
அதுவும் ஒரு தெரிவு,
இப்பொழுது நீங்கள் அந்த நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறீர்களா?
மாற்ற இல்லை.
மாற்றம் இல்லை.
தேர்தலை தனித்தனியாக தான் எதிர்கொள்ள போறீங்க.
அதான் அது நாங்கள் கூடி பேசி கூடி பேசி ஒரு முடிவுக்கு வருவோம்.
இல்லை, தமிழரசு கட்சியினுடைய முடிவு தேர்தலை ஒன்றாக கூட்டாக எதிர்கொள்வதா அல்லது ஒன்றாக இருந்து கூட்டாக ஆட்சி அமைப்பதா?
கூட்டாக எதிர்கொள்வது என்பதுதான் எங்களுடைய எண்ணம். சில சமயங்களிலே இரண்டு அல்லது மூன்று அணிகளாக கூட அது போட்டியிட வாய்ப்பு இருக்கலாம். அது பரிசீலிக்கிறோம். அது வெற்றி வாய்ப்பை முழு உள்ளூராட்சி சபைகளையும் எங்களுடைய நிர்வாகத்துக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பாக அது அமையுமானால் அதை நாங்கள் நிச்சயமாக அமல் செய்வோம்.
தமிழரசு கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனாக்களை திருப்ப ஒன்றிணைக்கிற செயற்பாடு என்ன?
இல்லை,
ஏன்னா எல்லா கட்சியையும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லி விரும்பின நீங்கள் இப்போ தமிழரசு கட்சியிலிருந்து பிரிஞ்சு போய் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வேறு வேறு கட்சிகளில் சுயேட்சை குழுவாக போட்டியிட்டவர்கள் மீண்டும் இணைக்கின்ற ஒரு சாத்தியப்பாடு.
நான் தனித்து குழுவாக சொல்லல, கட்சியில் ஒரு முடிவு இருக்கிறது. நான் இப்போ என்னென்ன இதில் எல்லாம் சொன்னேன்னா என்னுடைய நோக்கம் என் ஃபோக்கஸ் மாறி போகும்ன்ற தயவு செய்து நீங்கள் கருத்து கொள்ளுங்க. அம்மா, இன்னொரு தரத்தில் நான் வந்து பேசலாம். நீங்கள் எல்லாரும் என்ன என்ன நான் உங்களிலும் பார்க்க நான் வேறுபட்டவன் அல்ல, அல்லது நீங்கள் என்னிலும் பார்க்க வேறுபட்டவர்களும் அல்ல. தமிழ் தேசியத்திலே உங்களுக்கு எனக்குள்ள உணர்வு உங்களுக்கு இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. அவை உங்களுக்கும் எனக்கும் ஒரே பொறுப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கட்சியில இருந்து விலகாமல் விலகி போய் எதிரணியில இருந்து போட்டியிட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதென்ற மத்திய செயற்குழுவின் தீர்மானம் உறுதிப்படுத்தப்பட்ட தீர்மானம். ஆகவே போட்டியிட்டவர்கள் அவர்கள் நீக்குவதென்ற தீர்மானம். ஏனையவர்களிடம் விளக்கம்தான் கோரப்பட்டிருக்கிறது. விளக்கம் கோருதல் என்றது நீக்கிறது அல்ல. அவர்கள் பொருத்தமான விளக்கம் சொன்னால் அது ஏற்கனவே நாங்கள் ஒரு ஒழுக்காற்று குழுவை நியமிச்சிருக்கோம். அந்த குழு நியமித்து ஒரு தீர்மானத்தை எடுக்கும். ஆகவே அவர்கள் நீக்குவதென்றல்ல இல்லை. ஆனபடியால் இது ஒரு ஒரு சிலரோட சம்பந்தப்பட்ட விடயம்தான்.
பொதுச் செயலாளர் பதவியை தொடர்ந்து செய்ய முடியாத அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு என்ன உடல் சுகவீனம்?
அவருக்கு இப்போ உங்களுக்கு எல்லாரும் தெரியும். நீங்களாம் எழுதி நீங்கள் நீங்கள் என்ன உங்களை சொல்லலை. அவரை இருபத்தேழாம் தேதி திருவண்ணாமலை கூட்டத்துக்கு முடிஞ்சு நானும் வந்து அவரை வைத்திய வீட்டை படுக்கையில் நானும் குலநாயம் பார்த்துட்டு வந்துடுறேன். நான் அவரை வாயால் கதைக்கையில் கையால் சொல்லிப்போட்டு வந்துடுறேன். ஆனால் என்ன சொன்னது சில நீங்கள் இல்லை, அதை நான் ஒத்துக்கொள்ள, நீங்கள் இதில் ஒருத்தர் இல்லை. அவர் அங்கே அஞ்சாயிரத்தில் போய் அங்கே படுத்திருந்தால் ரெண்டு ரெண்டு சொல்கிறேன் என்றால் இதெல்லாம் அபாண்டமான அடாத்து. அவர் உண்மையாக ஸ்ப்ளீனில் பிரச்சனை இருக்குது, இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அவர் நோய் எப்படி ஹாஸ்பிட்டல்லையும் பாராளுமன்றம் எடுக்கிறார், நோய் தான் அவர். மற்றது இப்போ அவர் முந்தி பார்த்தீங்கன்னா இப்போ பாராளுமன்ற பொறுப்பும் இருக்குது. அது வன்னியில் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஏனென்றால் போர்டர் எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. அப்போ அவர் அதையும் கையாள வேணுமென்றால் அவராகத்தான் முன் வந்து தானாகத்தான் அவர் அந்த பதவியிலிருந்து விலகினவர்.
அரியநேத்திரன் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அவர்
இதேவேளை பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறதா?
அரியநேந்திரனுக்கு ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டாச்சு, அவர் நீக்கியாச்சு. அவர் எழுதிய எழுத்து உருவாக்கத்தை அனுப்பப்படும். ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் தெளிவாக மத்திய செயற்குழுவில் அந்த விடயம் பரிசீலிக்கப்படுகிற பொழுது தான் அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரிக்க போறேன் என்று சொன்னவர், தெளிவு செய்தவர். அதை கடந்த தே தெரிவு வேட்பாளர் தெரிவில் கூட இந்த பிரச்சனை வந்தது. அப்போ அவர் சொன்னார், நான் சொன்னேன், நான் ஆகையினாலே அந்த விடயத்தை ஆதரிப்பதற்கு ஸ்ரீதரனுக்கு உரிமை உண்டு. இரண்டாவது கட்சிக்கு சொன்னவர், கட்சிக்கு சொல்லி போட்டு தான் செய்தவர், கட்சிக்கு சொல்லாமல் செய்யலை. ஆகவே மற்றது ஸ்ரீதரனை இதை நான் கட்சியிலேயும் சொல்லியிருக்கேன்.
ஆனால் சுமந்திரன் சொல்கிறார், கட்சியை சொல்லிக் கொடுத்து கூட மத்திய குழு தீர்மானத்தை மீற முடியாது என்று.
அது அவற்றை தனிப்பட்ட அது அது சரி, நான் ஒத்துக்கொள்கிறேன், அவர் சொல்றது சரி, அது ஒழுக்காற்று. ஆனால் அதே நேரம் நான் சொல்றேன் இல்லை, அவர் சொல்லி போட்டு போனவர் என்ன சொல்ல, அது ஆனபடியே அந்த நிலையில தான் இருக்கு. இப்போ அவருக்கு நடவடிக்கை நாங்கள் எடுக்கலையே. மற்றது நீங்களும் எல்லாரும் தான் சில இடங்களை காவிரியல் ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்க போயினோம். நேற்று கேட்டு நான் மத்திய செயற்குழு கேட்டு நான், யாராவது ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கு யாரும் இருக்கிறீங்களோ கேட்டேன் நான். அப்படி ஒரு தினம் கிடையாது, அப்படி ஒரு கிடையாது. ஆனா எல்லாரும் அப்படி அனுப்படி அவன் சும்மா கண்டபடி வாக்கி வந்தபடி, அதுதான் நான் இன்னும் மட்டுப்படுத்தி கொள்றேன். இப்போ எழுதுகிறோம், ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்கிற விடயமே கிடையாது.
சரி.